Hello friends, welcome to my channel Gayu's Cook Room. இன்றைக்கி நம்ம பிரியாணிக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பா ரைஸ் இந்த மாதிரியான பிரியாணி ரைசஸ் எதுவும் இல்லாமல் வீட்டில் சாதம் வடிக்கிற புழுங்கல் அரிசியில் தான் செய்ய போகிறேன். ஆல்மோஸ்ட் ஒரு 20 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க செஞ்சு பார்த்துடலாம். இப்போ பிரியாணி டேஸ்ட்டில் தக்காளி சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 2 பேருக்கு தேவையான அளவு தான் வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு, ஒரு மிளகா, 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, 1/2 ஸ்பூன் சோம்பு. இன்றைக்கி நான் கடல் எண்ணெயில் தக்காளி சாதம் செய்ய போகிறேன். ஸோ 3 ஸ்பூன் கடல் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் அண்ட் கொஞ்சம் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்துக்கு 3 தக்காளி தான் கரெக்டான மெஷர்மெண்ட். ஸோ நான் அரைச்சி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் தயிர், 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 கப் பொன்னி புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். புதினா அண்ட் கொத்தமல்லி சேர்த்து ஒரு கைப்பிடி. ஃபர்ஸ்ட்டு இதை மட்டும் அரைச்சி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. வாங்க சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடலாம். நெய் மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ 3 ஸ்பூன் கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கல்பாசி, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சோண்டு பட்டை அண்ட் 1/2 ஸ்பூன் சோம்பு. இப்போ பச்சை மிளகாய் போட்டுடலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிடுறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புதினா அண்ட் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் பொடி, இது கூடவே அரைச்சி வச்ச தக்காளி போட்டுடலாம். தயிரை கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுடலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு அரிசி மட்டும் போட்டு விடுங்க. அரிசி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். 1 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ உப்பு காரம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் குக் பண்ணி வரும்போது அது கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்கும். எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நான் இப்போ விசில் போட போகிறேன். 2 விசில் வச்சு குக் பண்ணால் போதும். இப்போ கவர் பண்ணிடலாம். 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். விசில் கம்ப்ளீட்டாக இறங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அரிசி நல்லா வெந்திருக்கு. லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டலை. இப்போ நமக்கு பிரியாணி டேஸ்ட்டில் தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and see you on next video.